பிராத்தனை தான் பேராயுதம் என்ற தலைப்பில் உங்கள் மத்தியில் பேசலாம் என்று வந்துள்ளேன். அருமையானவர்களே, அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையாகிய அல் குர்ஆனில் சூரத்துல் அன்ஆம் 65வது வசனத்தில் சொல்கின்ற பொழுது, ஹுவல் காதிரு அலா ஐயபஅஸ அலைக்கும் அஸாபம் மின் ஃபௌகிக்கும் அவ் மின் தஹத்தி அர்ஜுலிக்கும். அவன்தான் வானத்தினூடாகவும் தரையினூடாகவும் உங்களுக்கு தண்டனைகளை அனுப்பி உங்களை முற்று முழுதாக அழித்தொழிப்பதற்குரிய ஆற்றல் கொண்டவன் அவன் அன்றி வேறில்லை. அதே போன்று அதே தொடரில் அல்லாஹ் தஆலா சொல்கின்ற பொழுது, உங்களுக்கு மத்தியில் உடைவுகளை ஏற்படுத்தி, உங்களுக்கு மத்தியில் குழுக்களை ஏற்படுத்தி உருவாக்கி, நீங்கள் உங்களுக்குள் சண்டை சச்சரவு செய்து கொள்வதற்குரிய நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கும் அவன்தான் ஆற்றல் கொண்டவன் என்று சொல்கின்றான். நமக்கு மேலுள்ள வானத்தின் இருந்து மழையினூடாக, இடியினூடாக, மின்னலூடாக அல்லது பாரிய சப்தங்களின் ஊடாகவெல்லாம் எங்களை அவன் அழிப்பதற்கு ஆற்றல் கொண்டவன் என்ற செய்தியை சொல்கின்றான். அதேபோல் நாங்கள் நடந்து திரிகின்ற, நாங்கள் உறங்கிக் கொண்டிருக்குகின்ற, நாங்கள் உல்லாசமாக சுற்றித் திரிகின்ற எங்களுடைய கால்களுக்கு அடியில் இருக்குகின்ற பூமியின் ஊடாகவும் உங்களுக்கு நாங்கள் அழிவை ஏற்படுத்தலாம் என்ற செய்தியை சொல்கின்றான். இரண்டாவதாக, இப்படியான அழிவுகள் ஏற்படுத்தப்பட்டதா அல்லது இப்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்குகின்றதா என்று பார்க்குகின்ற பொழுது, கடந்த கால சமூகங்களை நாங்கள் புரட்டி பார்த்தால், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம், ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ற சமூகம், இப்படி நமக்கு முன் சென்ற, நமக்கு முன் வாழ்ந்த எத்தனையோ பல சமூகங்கள் இருந்த தடம் மட்டும் மீதமாக இருக்க, அவர்கள் வாழ்ந்த வீடுகள், அவர்கள் உபயோகித்த உபகரணங்கள் மாத்திரம் மீதமாக இருக்க அவர்கள் எல்லோரும் அழிந்து போன, மொத்தமாக அழிக்கப்பட்ட வரலாற்றை அல் குர்ஆனும் சொல்லும், அல் ஹதீஸும் எங்களுக்கு அழகாக படிப்பினையாக சொல்லிக் கொண்டிருக்கும். அதைத்தான் அவன் சொல்கின்றான், ஹுவல் காதிர், குல் ஹுவல் காதிர், அவன் மட்டும்தான், அவனால் மட்டும்தான் உங்களை இப்படி அழிக்க முடியும். அப்படி அழித்தான். அப்படி அழிப்பதற்குரிய காரணம் என்ன? இப்பொழுது இதுவரை அழிக்காமல் இருப்பதற்குரிய காரணம் என்ன? அழிப்பதற்குரிய முழுமையான ஆற்றல் என்னிடம் இருக்குகிறது என்று பிரஸ்தாபம் செய்கின்ற, பெருமை பாராட்டுகின்ற இறைவன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் இருந்து இதுவரைக்கும் 1400 சொச்சம் ஆண்டுகள் கடந்த இந்த காலப்பகுதிக்குள் அவன் இந்த சமூகத்தை முற்றுமுழுதாக மூடி மறைத்து அழித்தொழிக்காமல் இருப்பதற்குரிய காரணங்களும் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, அழித்ததற்கும் பிரார்த்தனை தான் காரணம், அழிக்காமல் மீதமாக இருப்பதற்கும் காரணம் பிரார்த்தனை தான். இரண்டுக்கும் பிரார்த்தனை தான். பிரார்த்தனை தான் பேராயுதம் என்ற செய்தி. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்தினால் மேற்கொள்ளப்பட்ட அட்டூழியங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள் சுமார் 980 ஆண்டுகள், ஒரு வருடம் ரெண்டு வருடம் அல்ல, 900 சொச்சம் ஆண்டுகள் நபியுல்லா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமூக மக்களை, அவர்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த சமூக மக்களை இறைவனை நம்புங்கள், இறை வேதத்தை நம்புங்கள், இறை ரசூலை நம்புங்கள் என்று பிரச்சாரம் செய்து கொண்டார்கள். கடைசியில் அந்த 980 ஆண்டு கால முயற்சியில் அவர்கள் கண்ட பலம் வெறுமனே 80 பேரை தவிர வேறு எவரும் ஈமான் கொண்டிருக்கவில்லை. இவ்வளவு நீண்ட நெடிய காலம் பாருங்கள். அதனால் வெறுப்படைந்த, அதனால் நொந்து போன நபியுல்லாஹி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடம் பிரார்த்தனை புரிவார்கள். இறைவா, கால ரப்பி லா ததர் அலல் அர்தி மினல் காஃபிரீன தெய்யாரா, உன்னை ஏற்றுக்கொள்ள மறுக்குகின்ற எவரையும் இந்த பூமியில் நீ விட்டு வைக்காதே. மிஞ்சி நீ விட்டு வைப்பியாக இருந்தால் இவர்களினால் குழப்பத்தை தான் ஏற்படுத்த முடியுமே தவிர வேறு எதையும் இவர்களினால் சாதிக்க முடியாது என்ற செய்தியை நபியுல்லாஹி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடம் பிரார்த்தனை புரிவார்கள். அந்த பிரார்த்தனையின் பலனாக அந்த சமூகம் அழிக்கப்பட்டிருக்கும் பாரிய வெள்ளத்தினூடாக.
நாங்கள் அண்மை காலமாக கடல் மார்க்கமாக அல்லது பூமி மார்க்கமாக தரை மார்க்கமாக நிகழ்த்தப்படுகின்ற ஆய்வுகளை பற்றி புரட்டி பார்க்கின்ற பொழுது நிலத்துக்கடியில் கிராமங்கள் இருப்பதாகவும், நிலத்துக்கடியில் 100 மீட்டர் அல்லது அதுக்கு மேற்பட்ட அல்லது குறைவான உட்பகுதியில் நிலத்தின் உள்ளே வணக்கஸ்தலங்கள் இருந்ததற்கும் மக்கள் குடியிருந்ததற்குரிய அத்தாட்சிகள், ஆதாரங்கள், வரலாற்று சான்றுகள், அவர்கள் பாவித்த பொருட்கள் இருப்பதாக ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது. எமக்கு அண்மையில் உள்ள தமிழகத்தில் கூட இப்படியான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. புதிது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நிலத்துக்கடியில் கிராமங்கள் இருந்ததாம், நிலத்துக்கடியில் வணக்கஸ்தலங்கள் இருந்ததாம், நிலத்துக்கடியில் ஆயுதங்கள் இருந்ததாம், நிலத்துக்கடியில் உபகரண பொருட்கள் இருந்ததாம். அவை எத்தனையோ பல்லாயிரம் பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்த பொருட்கள் என்றெல்லாம் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. அதேபோல் கடல் மார்க்கமாக பார்க்கின்ற பொழுது நீரின் அடியிலும் எத்தனையோ வணக்கஸ்தலங்களுக்கு வணக்கத்துக்கு பாத்திரமான அல்லது மாற்று மத சகோதரர்களா தங்களுடைய வணக்கங்களுக்கு உபயோகித்த மாற்று மத சகோதரர்களா தங்களுடைய வணக்கங்களுக்கு உபயோகித்த வணக்க பொருட்கள் அவர்களுடைய பார்வையில் அப்படியான பொருட்கள் நீரினுள்ளே மிதந்து கிடப்பதாகவும் கட்டிடங்களுடைய துண்டுகள், தொகுதிகள் கடலின் அடியில் புதைந்து கிடப்பதாகவும் காண கிடைக்கிறது ஆராய்ச்சியின் மூலமாக. இந்த கண்டுபிடிப்புகள் பற்றி பேசப்படுகின்ற இஸ்லாமிய ஆராய்ச்சியாளர்கள் இஸ்லாமிய பார்வையில் இவர்களெல்லாம் நிலத்துக்கடியில் வாழ்ந்தவர்கள் அல்ல, இவர்களெல்லாம் கடலுக்கடியில் வாழ்ந்தவர்களும் அல்ல, மாறாக பூமியில் தான் வாழ்ந்தவர்கள். ஆனால் இவர்களெல்லாம் அழிக்கப்பட்ட சமூகமாக இருக்கிறார்கள். அடையாளம் தெரியாமல் அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள் பாரிய வெள்ள பிரதேசத்தினூடாக. அது நபியுல்லா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மேற்கொண்ட பிரார்த்தனையின் பிரதிபலன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இப்படியான இறைவசனங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காண்பித்த பொழுது, நீங்கள் இறைவனை நம்புங்கள், இறை வேதத்தை நம்புங்கள், ரசூலாகி இறை தூதராகி என்னை நம்புங்கள் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்த பொழுது ஏற்க மறுத்தவர்களுக்கு இந்த வசனங்களை ஓதி காண்பித்திருப்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களை அழித்து விடுவான், உங்களுக்கு வேதனை இறக்கி விடுவான், அவ்வாறு இவ்வாறெல்லாம் உங்களை தண்டித்து விடுவான் என்ற செய்தியை சொன்ன பொழுது அந்த காபிர்கள், அந்த நிராகரிப்பாளர்கள் சவால் விடுவார்கள், இறைவனிடமே பிரார்த்தனை புரிவார்கள். அல்லாஹும்ம இன் கான ஹாதா ஹுவல் ஹக் மின் இந்திக் ஃபஅம்திர் அலைனா ஹிஜாரத்தன் மினஸ் ஸமா அவ் இஅ்தினா பிஅதாபின் அலீம்.
இவர் சொல்வது உண்மையாக இருந்தால், இறை தூதர் என்றும் தான் சொல்லுகின்ற வேதம் இறை வேதம் என்றும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற இவருடைய கூற்றுக்கள், இவருடைய கருத்துக்கள் உன்னிடம் இருந்து வந்ததுதான் என்று இருந்தால், இறைவா கல்மழை கல்மாரி பொழியச் செய்து எங்களை நீ அழித்து விடு என்று சொல்லுவார்கள் அந்த சமூக மக்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் வாழ்ந்த மக்கள். அல்லது அவித்னாபி அதாபின் அலீம், பாரிய வேதனையின் மூலமாக எங்களை நீ தண்டித்து விடு இவருடைய கூற்று உண்மையாக இருந்தால் என்ற செய்தியெல்லாம் சொன்ன பொழுதும் அந்த சமூகம் அழிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட்டதென்றால் அதுவும் பிரார்த்தனை தான். ஒரு சமூகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முந்தின சமூகம் இறைவனை ஏற்றுக்கொள்ள மறுக்குகின்ற பொழுது அழிக்கப்பட்டிருக்கிறது. பாரிய வெள்ளத்தினால், பாரிய சப்தங்களினால், காதுகள் சத்தங்கள் தாங்க முடியாமல் காதுகள் எல்லாம் செவிப்புலன்கள் எல்லாம் வெடித்து சிதறி செத்த வரலாறு இருக்கிறது. மின்னல் ஒளிபட்டு செத்த சமூகங்கள் இருக்கிறது, அழிந்த சமூகம் இருக்கிறது. கல்மாரி பொழிந்து அழிக்கப்பட்ட சமூகம் வரலாற்றில் இருக்கின்றது. அப்படியெல்லாம் இந்த சமூகம் நாம், அது முஸ்லிம்களாக இருக்கலாம் அல்லது ஏனைய மதத்தவர்களாக இருக்கலாம், இவர்கள் இவ்வளவு அட்டூழியம் அக்கிரமங்கள் அநியாயம் செய்து கூட முஸ்லிம்களுக்குள் அநியாயமாக இருக்கலாம் அல்லது மாற்று மத சகோதரருக்கு மத்தியில் அநியாயமாக இருக்கலாம். இன்று எல்லா சமூகத்தினர்களினாலும் குறிவைக்கப்படுகின்ற ஒரு சமூகமாக நாம் இருக்கலாம். எல்லா சமூக மக்களினாலும் தூற்றப்படுகின்ற ஒரு கேவலமான, ஒரு அசிங்கமான, ஒரு கெட்ட சமூகமாக நாம் பார்க்கப்படலாம். துரோகிகளாக, ஏமாற்றுக்காரர்களாக, பாவிகளாக நாங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கலாம். அப்படி இருந்தும் கூட இறைவனுடைய தண்டனைக்கு உள்ளாக்கப்படாமல் இதுவரை பாதுகாப்பாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அது முஸ்லிம்களாக இருக்கலாம் அல்லது மாற்று மத சகோதரர்களாக இருக்கலாம். அதுவும் பிரார்த்தனையே அன்றி வேறில்லை. பிரார்த்தனை தான் பேராயுதம். அழிவையும் கொண்டு வரும், ஆக்கங்களையும் கொண்டு வரும், எங்களை இல்லாமலாக்கவும் செய்யும், எங்களை பாதுகாப்பாக வாழவும் செய்யும் என்ற தத்துவத்தை அல் குர்ஆனும் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளும் எங்களுக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கும். நாங்கள் ஏன் பாதுகாப்பாக இருக்குகின்றோம்? இந்த சமூகத்தில், இந்த பூமியில் வாழுகின்ற இதர சமூகங்கள் ஏன் பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்குகின்ற பொழுது, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவு நீண்ட நேரம் தொழுகின்றார்கள். ஹப்பாப் என்கின்ற ஒரு நபித்தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரா உற்றுநோக்கி கொண்டிருக்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரங்களில் எப்படியான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள் என்கின்ற ஒரு பலப்பரீட்சையில் பாராட்டுகின்ற ஒரு விடயமாக அந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய விடயத்தை எங்களுடைய சமூகம் எங்களுக்கு கோடிட்டு காட்டும். அந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இரவிலே கண் விழித்து பார்த்து கொண்டிருப்பார்கள். என்ன செய்கின்றார்கள், என்ன வணக்கம் புரிகின்றார்கள், தாங்களும் அப்படி வணங்கலாம் என்கின்ற பேராவாவில். ஒரு நாள் இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமைக்கு மாறாக நீண்ட நேரம் தொழுகையில் ஈடுபடுவார்கள். தொழுது முடிந்த பின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக சென்று, யா ரசூலல்லாஹ், வழமைக்கு மாற்றமாக இன்றிரவு நீங்கள் நீண்ட நெடிய நேரம் வழிபாட்டிலே பிரார்த்தனையிலே இருந்தீர்களே, என்ன காரணம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்ட பொழுது அவர்கள் சொல்வார்கள், ஹப்பாப், நான் இறைவனிடம் மூன்று விஷயத்தை கூறினேன். மூன்று விடயத்தை நீண்ட நேரமாக இறைவனோடு சம்பாஷித்து கேட்டேன். இறைவனிடம் பிரார்த்தனை புரிகின்ற தன்மையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். இறைவனை அழைத்து பிரார்த்திப்பதாக இருந்தால் எந்த நேரத்தில் அது பொருத்தம் என்கின்ற செய்தியை இந்த வணக்கத்தின் மூலமாக சொல்லித் தருகின்றார்கள். தொழுகையினூடாக உங்களுடைய பிரார்த்தனையை மேற்கொள்ளுங்கள் என்ற பாடத்தை புகட்டுகின்றார்கள். அந்த தொழுகை ஃபர்லான தொழுகையை விட நஃபிலான சுன்னத்தான தொழுகையின் மூலமாக இறைவனிடம் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனை வேகமாக அங்கீகரிக்கப்படுகின்றது என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊடாக இந்த நபிமொழி எங்களுக்கு பாடம் போட்டி கொண்டிருக்கின்றது. அதிலும் விசேஷமாக சமூகமெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது, ஒன்னாசு நியாமுன், மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது கண் விழித்து நீங்கள் தொழுங்கள், பிரார்த்தியுங்கள், அது இறைவனத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்கு மிக மிக பொருத்தமான நேரம் என்கின்ற செய்தியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியின் ஊடாக எங்களுக்கு கற்றுத் தருவார்கள். எந்த நேரமெல்லாம் எப்படியெல்லாம் பிரார்த்தனை புரிந்தால் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படும் என்று அல்லாஹுவும் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுக்கு அறிவுறுத்தியிருப்பார்களோ, அடையாளப்படுத்தி தந்திருப்பார்களோ, அந்த நேரமெல்லாம் நாங்கள் படுத்துறங்கிக் கொண்டிருக்கின்றோம், தூக்கத்தில் கழித்துக் கொண்டிருக்கின்றோம். ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருப்பார்கள். நாங்களுமோ ஃபர்லான தொழுகையை சலாம் கொடுத்தவுடன் ஓடோடி விடுகின்ற நிலைக்கு வந்திருக்கின்றோம். பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுகின்ற நேரங்களில் ஒரு நேரம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் எங்களுக்கு அடையாளப்படுத்த தரப்பட்டிருக்கும். பாங்கு சொல்லுகின்ற பொழுதும் இகாமத்து சொல்லுகின்ற பொழுதும் கதைகளிலும் மற்றும் உண்டான இதர வேலைகளிலும் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருப்பதை எங்களால் காண முடிகிறது.
சஹருடைய நேரத்தில், இரவினுடைய பிற்பகுதியில் சஹருடைய நேரத்தில் இறைவனத்தில் பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படும் நேரம் என்று அடையாளப்படுத்தி தரப்பட்டு அதற்கென்று ஒரு மாதம் எங்களுக்கு இவர்கள் இந்த சமூகம் காலமெல்லாம் அப்படியான நேரத்தில் கண் விழிப்பதற்கும் பிரார்த்திப்பதற்கும் இவர்கள் பொருத்தமற்றவர்கள், இவர்களால் சக்தியற்றவர்கள், இவர்களால் இயலாதவர்கள், இவர்கள் குறுகிய கால எல்லை கொடுக்கப்பட்ட ஒரு சமூகமாக இருக்குகின்றார்கள், சோம்பரிகளாக இருக்குகின்றார்கள். அதனால் இவர்களுக்கென்று வெறுமனே ஒரு மாதத்தை கொடுத்து அல்லது 29 நாட்களை கொடுத்து அந்த நேரங்களிலாவது எழுந்திருந்து சஹர் நேரத்தில் எழுந்திருந்து தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்திருந்து கண் விழித்து தொழுது பிரார்த்திப்பார்களா என்று பார்த்தால் அந்த நேரத்தில் இந்த சமூகமோ திண்டு கொண்டும் குடித்து கொண்டும் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரார்த்தனை தான் பேராயுதம் என்று பேசுகின்றோமே தவிர பிரார்த்தனை புரிவதற்குரிய நிபந்தனைகள் இப்படி இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று கத்தி கதறுகின்றோமே தவிர, பேசுகின்றோம் எழுதுகின்றோமே தவிர, அது எங்களுடைய செயல் வடிவில் இருக்கிறதா அல்லது எங்களுடைய செயல்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றதா என்றால் அது சந்தேகக்குறியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, பிரார்த்தனை புரிய வேண்டும் என்று சொல்கின்றோம், வெறுமனே ஒரு குறுகிய நேரத்தில் அல்லது ஒரு நாளில் ஒரு சொற்ப நேரத்துக்குள் முடித்துவிட்டு சென்று விடுகின்றோம். அப்படி அல்ல, தொழுகையினூடாக நீங்கள் பிரார்த்தியுங்கள். அதிலும் சுன்னத்தான தொழுகையினூடாக பிரார்த்தனையினை செய்வது சாலச் சிறந்தது. அந்த சுன்னத்தான தொழுகையும் என்பது இரவில் மக்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் எழுந்திருந்து அல்லாஹ்விடம் அழுது புலம்பி கேட்கின்ற பிரார்த்தனை மிக மிக சிறந்த பிரார்த்தனையாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயத்தை சொல்வார்கள். அதில் ஒரு விஷயம், இறைவா, கடந்த சமூக மக்களை நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் இது போன்ற சமூக மக்களை அழித்ததை போன்று என்னுடைய சமூகத்தை அழித்து விடாதே. இல்லை, நான் அழிக்க மாட்டேன் நாயகமே. பதில் கிடைத்து விடுகிறது. ஃபாத்தானிஹா, தந்து விட்டான், வாக்களித்து விட்டான். நீங்கள் கேட்டு விட்டீர்கள் அல்லவா, உங்களுடைய சமூகத்தை நாங்கள் அழிக்க மாட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது கொண்ட பேரவா பேராசை, நம் மீது கொண்ட அன்பு, ரவுஃபுர் ரஹீமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்குகின்ற காரணத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஷையபத்னி ஹூதுன், ஹூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சமூக மக்களுக்கு நடந்த வேதனைகள், கடந்த கால சமூகங்களுக்கு ஏற்பட்ட அழிவுகள் என்னுடைய சமூகத்துக்கும் ஏற்படுத்தப்பட்டு அழிக்கப்பட்டு விடுவார்களோ என்று யோசித்து யோசித்து என்னுடைய தலைமுடிகள் எல்லாம் நரைத்து விட்டது என்ற செய்தியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அந்த அளவுக்கு இந்த சமூகத்தின் மீது அவா கொண்டவர்களாக, இந்த சமூகத்தின் மீது எம் மீது கொண்ட ஆசையினூடாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஒரு பிரார்த்தனையை கேட்பார்கள். அது அந்த தொழுகையிலேயே அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரார்த்தனையினால் நாங்கள் பாதுகாக்கப்படுகிறோம். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய பிரார்த்தனையினால் அந்த சமூகம் அழித்தொழிக்கப்பட்டது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரார்த்தனையினால் நாமுமோ அழிக்கப்படாமல் பாதுகாத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றோம், பாதுகாக்கப்பட்டிருக்கின்றோம். இரண்டாவது பிரார்த்தனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய சமூகம் அவர்களில் ஒருவர் இன்னும் ஒருவருக்கு எதிரியாக இருக்க வேண்டுமே தவிர மாற்று மத சமூகத்தவர்கள் என்னுடைய சமூகத்தை ஆட்டி படைக்குகின்ற நிலைமைக்கு ஏற்படுத்தி விடாதே என்று கேட்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யூதர்கள், நசாராக்கள், முஷ்ரிக்கூன்கள் போன்ற முஸ்லிம்கள் அல்லாத எந்த மதத்தவர்களும் இஸ்லாமியர்களை ஆட்சி புரிகின்ற, இஸ்லாமியர்களை அழித்தொழிக்குகின்ற, இஸ்லாத்தை இல்லாமலாக்குகின்ற அளவுக்கு என்னுடைய சமூகத்தை ஆக்கி விடாதே என்ற பிரார்த்தனையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதாவது மாற்று மதத்தவர்களை முஸ்லிம்களுக்கு எதிரியாக ஆக்கி விடாதே என்று சொல்வார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பிரார்த்தனையும் ஃபஅதானிஹா, அதையும் தந்து விட்டான். நாம் நமக்கு நாம் எதிரியே தவிர ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு, ஒரு முஸ்லிம் நாடு இன்னொரு முஸ்லிம் நாட்டுக்கு, ஒரு முஸ்லிம் குழு இன்னொரு முஸ்லிம் குழுவுக்கு, ஒரு சபை இன்னும் ஒரு சபைக்குத்தான், ஒரு ஊர் இன்னும் ஒரு ஊர், ஒரு நாடு இன்னும் ஒரு நாடு, இப்படி முஸ்லிம்கள் முஸ்லிம்களுக்குள் தான் பிரச்சனைப்பட வேண்டுமே தவிர முஸ்லிம்களுக்கு மாற்று மதத்தவர்களால் பிரச்சனையை ஏற்படுத்தி விடாதே என்ற பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனையையும் அல்லாஹ் அங்கீகரித்தான். அப்படி என்றால் நடப்பு நிலை என்ன? நாம் கண்டு கொண்டிருக்கின்ற காட்சிகளுடைய வெளிப்பாடு என்ன? நம்ம யார் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள், நம்ம யார் ஆட்டி படைக்குகின்றார்கள் என்று நாம் எல்லாம் பேசிக்கொண்டு எழுதி கொண்டிருக்கின்றோம். முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களால் ஆபத்து என்றா பேசிக்கொண்டிருக்கின்றோம். யாரை நாங்கள் குற்றம் சுமத்தாட்டி கொண்டு, யாருக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டு, யாருக்கு எதிராக நாங்கள் பிரார்த்தனை புரிந்து கொண்டிருக்கின்றோம்? யூதர்களுக்காக அல்லவா? விசேஷமாக எங்களுடைய புண்ணிய பூமியுடைய பலஸ்தீன் மண்ணை எடுத்துக்கொண்டால் அல்லது அரபுலகங்களை எடுத்துக்கொண்டால் யூதர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற அட்டூழியங்கள், அக்கிரமங்களை தாங்கிக் கொள்ள முடியாது என்று அதை கதறுகின்றோம் அல்லவா? பல்லாயிரம் பல்லாயிரம் சிறுவர்கள் உணவில்லாமல் செத்து மடிகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்று நாங்கள் படிக்குகின்றோம் அல்லவா? பெண்கள், ஒரு பெண்ணை பல யூதர்கள் ஒன்று சேர்ந்து விபச்சாரத்துக்கு அவர்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தப்படுகின்ற காட்சிகளை கண்முன்னே கண்டு கொண்டிருக்கின்றோம் அல்லவா? இது கனவல்ல, இது கதையல்ல, இது கடந்த கால சமூகத்துடைய செயல்பாடு அல்ல. நாம் கண்முன்னே கண்டு கொண்டிருக்கின்றோம். பசியால் பிள்ளைகள் செத்து கொண்டிருக்கின்றார்கள், உண்ண உணவில்லாமல் மண்ணை அள்ளி தின்குகின்றார்கள் நம் முன்னே.
நம் முன்னே நாம் கண்ணால் கண்டு கொண்டிருக்கின்றோம். பெண்கள் கதறி அழுகின்றார்கள். ஒரு பெண்ணை எத்தனையோ ஆண் சேர்ந்து கேவலப்படுத்துகின்ற காட்சியை நாங்கள் வெளிப்படையாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு என்றால், அரபுலக முஃப்திகளிடம் பலஸ்தீன் மற்றும் உண்டான பிரதேசத்துடைய பெண்கள் எழுத்து மூலமாக அல்லது மின்னஞ்சல் மூலமாக கேட்கின்ற கேள்வி என்ன தெரியுமா? தற்கொலை செய்து கொள்வதற்கு எங்களுக்கு நீங்கள் அதிகாரம் தருவீர்களா? நாங்கள் தற்கொலை செய்து கொள்ளட்டுமா? எங்களால் வாழ முடியாது, எங்களுக்கு உண்ண உணவில்லை, வாழ வீடு இல்லை, இருப்பதற்கு நிம்மதி இல்லை, மருந்தில்லை, எதுவுமே இல்லை, நாங்கள் அநியாயமாக அட்டூழியமாக கேவலப்படுத்தப்படுகின்றோம், நாங்கள் தற்கொலை செய்து கொள்கின்றோமே, எங்களுக்கு நீங்கள் அனுமதி தாருங்கள் என்று ஃபத்வா கேட்குகின்ற சூழத்தில் காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாமுமோ இங்கே ஜும்மா தொழலாமா, 2 ஜும்மா தொழலாமா, 3 ஜும்மா தொழலாமா, மஹஷர் ஓதலாமா, தல்கின் ஓதலாமா, கூட்டு துவா ஓதலாமா, இதுக்கு என்ன ஃபத்வா என்று நாங்கள் இங்கே நமது பிரதேசங்களிலே நாம சண்டை செய்து சச்சரவு செய்து பிரச்சனைகள் ஈடுபட்டு கொண்டிருக்க, அங்கு அந்த மக்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கு ஃபத்வா கேட்கின்றார்கள். எங்களால் வாழ முடியாது, எங்களுக்கு இதுதான், இதை தவிர விடிவு கிடையாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். யாரால் என்று பேசுகின்ற பொழுது யூதர்களை அல்லவா நாங்கள் குற்றம் சுமத்தாட்டுகின்றோம், அவர்களுக்கு எதிராக அல்லவா குனூத்து நாசிலா என்றும் அந்த துஆ இந்த துஆ என்றும் ஆர்ப்பாட்டம் என்றும் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். யார் காரணம்? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை புரிகின்றார்கள், யா அல்லாஹ், என்னுடைய சமூகத்தை, என்னை ஏற்ற மக்களை மாற்று சமூகத்தினவர்கள் ஆட்சி செய்கின்ற, அதிகாரம் செலுத்துகின்ற, ஆட்டி படைக்கின்ற நிலைமைக்கு நீ ஆக்கி விடாதே என்று அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட்டதல்லவா? ஃபஅதானிஹா, அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டான் என்று இறைவன் அல்லவா சொன்னான். இறைவன் சொன்னதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லவா சொன்னார்கள். இது சஹீஹ் முஸ்லிமில் அல்லவா பதிவாயிருக்கின்றது. திர்மிதி, நசை, தபரானி போன்ற நபிமொழி கிரந்தங்களிலும் பதிவாக இருக்கின்றது. இறைவன் வாக்களித்திருக்கின்றான் வள்ளல் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, உங்களுடைய சமூகத்தை, இஸ்லாமிய சமூகத்தை, முஸ்லிம் சமூகத்தை, முஸ்லிம்களுடைய ஆட்சியை நாங்கள் பிறர்களின் மூடாக பறிக்க மாட்டோம், இது உங்களுக்கு நாங்கள் தருகின்ற வாக்கு என்று அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். எந்த அளவுக்கு என்றால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த பூமியில் இருக்கின்ற எதிரிகள் எல்லாம், இந்த பூமியில் இருக்குகின்ற மாற்று மதத்தவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்தாலும் சரியே, இந்த முஸ்லிம்களிடம் இருக்குகின்ற ஆட்சி அதிகாரத்தை பறிக்க முடியாது என்ற வாக்களிப்பை இறைவன் தந்ததாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்க, இங்கே நடந்து கொண்டிருப்பது என்ன என்று அதற்குரிய பதிலை நாங்கள் பார்க்க வேண்டும் என்றால், அதைத்தான் மூன்றாவது பிரார்த்தனை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மூன்றாவது பிரார்த்தனை எங்களுக்கு பதிலாக அமைவதை காண முடிகின்றது. மூன்றாவது என்ன பிரார்த்தனை? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், இறைவா, என்னுடைய சமூகத்தை சின்ன பின்னமாக்கி வைத்து விடாதே, என்னுடைய சமூகத்தை குழுக்களாக, பிரிவுகளாக, இயக்கங்களாக நீ பிரித்து விடாதே இறைவா என்று கேட்பார்கள். ஃபமன அனிஹா, இறைவன் தடுத்து விடுவான். இரண்டை கேட்டேன், மூன்றில் இரண்டை தந்தான். கடந்த கால சமூகங்கள் அழிக்கப்பட்டது போன்று என்னுடைய சமூகம் அழிக்கக்கூடாது, அழித்து விடாதே என்று நாயகமே நீங்கள் பிரார்த்திக்குகின்றீர்கள். நாம் தந்துவிட்டோம், நான் அழிக்க மாட்டோம். மாற்று மத சமூகத்தினர்களால் உங்களுடைய சமூகம், உங்களை ஏற்றுக்கொண்ட இனம் ஆட்சி அதிகாரத்துக்குள்ளாக்கப்படக்கூடாது, அவர்களினால் உங்களுடைய ஆட்சிகள் பறிமுதல் செய்யப்படக்கூடாது என்று நீங்கள் கேட்கின்றீர்களே, நாங்கள் தந்துவிட்டோம், நீங்கள் கேட்பதை நாங்கள் தருகின்றோம். ஆனால் மூன்றாவதாக நீங்கள் ஒன்றை கேட்டுவிட்டீர்கள் அல்லவா, உங்களுடைய சமூகத்துக்கும் மத்தியிலே பிரச்சனைகள் பிளவுகளை ஏற்படுத்தி விடாதே என்று கேட்கின்றீர்களே, இல்லை இல்லை, அதை உங்களுக்கு நாங்கள் தரமாட்டோம். ஆனால் இந்த சமூகம் இப்படித்தான் ஆக வேண்டும் என்று நாங்கள் கலா கதிரிலே எழுதி வைத்து விட்டோம். அந்த கலாவை உங்களுடைய பிரார்த்தனைகளால் மாற்ற முடியாது என்ற நிலைக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருவார்கள். ஆக பிரார்த்தனை என்பது பேராயுதம். அந்த பிரார்த்தனையில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய பிரார்த்தனைகளாக இருந்தால், அது கலா கதிரிலே மாற்றுவதற்குரிய ஆற்றல் உள்ள சந்தர்ப்பம் உள்ள பிரார்த்தனைகளாக இருந்தால் அந்த பிரார்த்தனையின் மூலமாக அந்த நிகழ்வுகள் மாற்றம் செய்யப்படும். இல்லை என்றால் அது யாராலும் எவருடைய வேண்டுதலுக்கு இணங்கவும் அது மாற்றியமைக்கப்படாது என்ற ஒரு நிலைப்பாட்டில் கலா கதில் எழுதப்பட்டிருந்தால் அந்த எழுத்துக்கள் யாராலும் எப்பொழுதும் மாற்றப்படுவதற்கு தகுதி வாய்ந்தது அல்ல என்ற செய்தியை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினூடாக இந்த ஹதீஸ்கள் எங்களுக்கு சொல்லித் கொண்டு கொண்டிருக்கின்றது. அதனால் தான் நாங்கள் இன்று எங்களுக்கும் மத்தியில் ஏற்பட்ட பிளவுகள், எங்களுக்கும் மத்தியில் ஏற்பட்ட குளறுபடிகள், எங்களுக்கும் மத்தியில் ஏற்பட்ட ஆசைகள், அவாக்கள், நாடு பிடிக்க வேண்டும், பொருளாசை, பணத்தாசை, பட்டத்தாசை என்கின்ற எங்களுக்கு ஏற்பட்ட இந்த ஆசையை தீர்த்து கொள்வதற்காக நாங்கள் உபயோகித்துக் கொள்கின்ற, எங்களால் உபயோகத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்ற ஆயுதங்களாக மக்களாக மாற்று மத சகோதரர்கள் உள்ளார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, சகோதரர்களே, பலஸ்தீன் மண் என்று நாங்கள் பலஸ்தீன் மண்ணுக்காக போராடுகின்றோம் என்றால் அந்த பலஸ்தீன் மண்ணை எழுதி கொடுத்தவர்கள் நாங்கள் தான். பலஸ்தீன் மண்ணை இது உங்களுக்கு சொந்தமானது, நீங்கள் வாழலாம் என்ற முழுமையான அதிகாரத்தை கொடுப்பதற்கு எழுத்து மூல வாக்களிப்பு செய்தவர்களில் முன்னுரிமை உள்ளவர்கள் நாங்கள் தான், எங்களுடைய இஸ்லாமிய சமூகம்தான். எந்த அளவுக்கென்றால் அவர்கள் வந்து ஏறிய பிறகு அங்கிருந்து முஸ்லிம்கள், அவர்களுடைய பிரதேச முஸ்லிம்கள், அந்த பிரதேசத்தில் வாழுகின்ற முஸ்லிம்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தவர்களும் எங்களுடைய சமூகத்தவர்கள் தான். இனிவரும் காலங்களில் அவர்கள் வெறுமனே இப்பொழுது இருக்குகின்ற அந்த குறுகிய பிரதேசத்துக்குள் மட்டுமல்ல, மதீனாவுக்குள் நுழைவதற்குரிய வாய்ப்புகள் நிறைய உண்டு என்றுதான் எங்களுக்கு நிகழ்வுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஹைபர் என்கின்ற பிரதேசம் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில், அவர்கள் வருவதற்கு முன்பிருந்த காலப்பகுதிகளில் அந்த பிரதேசத்தில் யூதர்கள் வாழ்ந்த வரலாறு எங்களுக்கு தெரியும் என்றால், 1400 ஆண்டுகளாக எங்களுக்கு தெரியும் என்றால், அதை விட பல்லாண்டு காலம் பல்லாண்டு காலம் வாழ்ந்த அந்த மக்களுக்கு என்ன எழுத தெரியாமலா இருந்தது? அவர்கள் அவர்களுடைய வரலாற்றில் எழுதி வைத்திருக்கின்றார்கள், இன்ன இன்ன பிரதேசம் எங்களுக்குரியது, இன்ன இன்ன பகுதிகள் நாங்கள் ஆண்டது, நாங்கள் வாழ்ந்தது, நாங்கள் செத்து மடிந்தது, இந்த மண்ணுக்காக நாங்கள் போராடி இருக்கின்றோம் என்ற வரலாற்றை அவர்களும் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அந்த மண், அந்த பிரதேசம் மீள எங்களுக்கு தரப்பட வேண்டும் என்ற பேச்சுவார்த்தை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தருவோம் என்ற மறைமுகமான வாக்குறுதியும் வழங்கப்பட்டதாக நாங்கள் எங்களுடைய ஊடகங்களின் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது சகோதரர்களே. எனவே பிரார்த்தியுங்கள், பிரார்த்திப்போம். எந்த நேரத்திலெல்லாம் பிரார்த்தனை புரிய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பார்களோ அப்படியான நேரங்களில் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கின்ற அதே நேரம் அந்த பிரார்த்தனைகள் அது எங்களுடைய வெளிப்பார்வைக்கு அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்கலாம் அல்லது அங்கீகரிக்கப்படாத ஒன்றாக இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் சரிதான், எது இந்த உலகத்திலேயே கிடைக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்குமோ அது கிடைக்கும். இல்லாத பொழுது அது மறுமையில் நிச்சயமாக எங்களுக்கு நாங்கள் கேட்டதையெல்லாம் அள்ளித்தர அல்லாஹ் ஆயத்தமாக இருக்குகின்றான். எனவே வல்லவன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரிவாயாக. உலகத்திலும் எங்களுடைய நாட்டிலும் சகோதரத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி அருள் புரிவாயாக. எங்கள் நாடு சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சகல சவால்களிலிருந்தும் விடுவை தந்தருள் புரிவாயாக. அவ்வாறு எங்களை விட்டு மரணித்து மண்ணறைகள் வாழுகின்ற முஸ்லிம்களையும் மக்களையும் பாதுகாப்பாயாக. புனித தலங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.